ஆ கண்ணா, உன்னுடைய வாய்ஸ் மெசேஜ் கேட்டேம்மா. பெரிய வாய்ஸ் மெசேஜ் தான். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிற சோகங்கள், துன்பங்கள், உன்னை வந்து உன்னுடைய அன்பு, உன்னுடைய பாசத்தை வந்து மற்றவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதை யூஸ் பண்ணிட்டு உன்னை உனக்கு துரோகம் செஞ்சது எல்லாம் புரிஞ்சுது. நீ வந்து இப்போ இமோஷ்னலாக வீக்காக இருக்க, குழப்பத்தில் இருக்க, அதுவும் புரியுறது. சி, ஒரு திருக்குறள் பற்றி நீ பேசும்பொழுது திருக்குறள் பற்றி சொன்னல, ரொம்ப எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப அது ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு. ஸோ திருக்குறளில் ஒரு குறள் வரும், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இந்த மாதிரி தான் வரும் குறள். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடு. பட் இந்த குறள் அதோட மீனிங் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக, அன் அன்பிலார், அதாவது அன்புங்கிறதுக்கு டெஃபினிஷன் வந்து திரு திருவள்ளுவருடைய கண்ணோட்டத்தில் ரொம்ப ஒரு அருமையான மேன்மையான டெஃபினிஷன். யாருக்கு அன்பு இல்லைன்னா, யார் வந்து எல்லா பொருட்களையும், பொருட்கள்னால் இங்கே வந்து ஜடப்பொருள் சேத்தன பொருள் ரெண்டையும் சொல்லலாம். ஜடம் சேத்தனம். ஜடப்பொருள் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பொருட்கள், காரு, பங்களா, டிவி, இதெல்லாம். சேத்தன பொருள்னால் நம்மளுடைய சொந்தங்கள், அம்மா அப்பா, லவ்வரு, புருஷன், மனைவி, இந்த மாதிரி இது சேத்தன பொருட்கள். ஸோ அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். செல்ஃபிஷ்னஸ், எந்த இடத்துல ரொம்ப ஜாஸ்தி செல்ஃபிஷ்னஸ் இருக்கோ அவங்கள திருவள்ளுவர் வந்து அன்பிலார்னே சொல்லிட்டாரு. அவங்க வந்து அன்பு, இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், உன் மேலே அன்பு காட்டுறான் ஒருத்தன், ஒரு பையன், சரியா? ஆனால் உன் மேலே அன்பு அவன் எதற்காக காட்டுறான்? அவனுக்கு ஒரு ஒரு செல்ஃபிஷ்னஸ்னால காட்டுறான். உங்ககிட்டேருந்து ஒன்று எதிர்பார்த்து காட்டுறான். ஆனால் உனக்கு பின்னாடி துரோகம் செஞ்சுட்டுருக்கான். ஸோ இந்த மாதிரி அன்பு வந்து அன்பிலார் அப்படின்னு திருவள்ளுவருடைய கண்ணோட்டம். இது வந்து திருவள்ளுவருடைய கண்ணோட்டமானு எனக்கு தெரியாது, என்னுடைய என்னுடைய புரிதல் அந்த அந்த குறளுக்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், எல்லாமே நமக்கு, எனக்காக, அது செல்ஃபிஷ்னஸோட ஒரு மோட்டிவோட அதை யூஸ் பண்ணுறான். ஸோ எனக்கு வந்து இப்போ சப்போஸ் நான் எனக்கு உங்ககிட்ட ஒன்று தேவை, ஸோ அதனால நான் உங்ககிட்ட வந்து அன்பு காட்டுறேன், இல்லை உன்னை வந்து நான் டாக்டிக்காக பேசி வந்து உன்னுடைய அன்பு வென்று எனக்கு என்ன தேவையோ அதை சாதி சாதித்த பிறகு நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிற பாரு, இது இந்த மாதிரி இருக்கிற நபருக்கு அன்பிலார்னு பேர். அதே மாதிரி அன்புடையார், யார் அன்புடையார்னா என்பும் உரியர் பிறர்க்கு, என்னுடைய உடல் பொருள் ஆவி ஆத்மா அனைத்தும் பிறர்க்கு, எல்லாமே வந்து நான் எப்பொழுதுமே மற்றவனுக்கு கொடுக்கறதுக்காக தயாராக இருக்கேன். யார் அந்த மனிதனோ அந்த மனிதன் அந்த மனிதனை தான் அன்புடையார். ஸோ டெஃபினேஷன் படி பார்க்க போனால், இது வேதத்துடைய டெஃபினேஷன் படி பார்க்க போனால், இந்த அன்புடையாருக்கு ஒரு பேர் வந்து யோகின்னு சொல்லலாம், ரிஷின்னு சொல்லலாம்.
எப்பொழுதுமே அந்த அந்த மேன்மை த அவங்களுடைய தவத்தின் மேன்மையால் அவங்க வந்து தன்னுடைய எல்லா விஷயத்தையும் வந்து தன்னுடையதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இது என்னுடையது இல்லை, இது என்னுடையது இல்லை, வேணுமா எடுத்துக்கோ. இப்போ போய் நம்ம கேட்டோம் வச்சுக்கோ, வேணுமா எடுத்துக்கோ, வேணுமா எடுத்து. நான் உண்மையே ஒரு உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு இப்போ ஒரு வாரம் ரெண்டு வாரம் முன்னாடி என்னுடைய நாங்கள்லாம் வந்து குருநாதருடைய ஆசிரமத்தில் இருந்தோம். என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஊருக்கு போயிட்டேன். நான் குருநாதர் ஆசிரமத்தில் என் ஒய்ஃப் இருந்தாங்க, ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் விட்டு நான் ஊருக்கு போயிட்டேன். என் குருநா என்னுடைய ஒய்ஃபுக்கு சடனாக உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சியில் அட்மிட் பண்ண வேண்டியிருந்தது. அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லை என் என் ஒய்ஃப்க்கு. ஸோ குருநாதர் வந்து தன்னுடைய, அவர் சன்னியாசி, குருநாதர் வந்து தட்சிணையில் வாழறார். தட்சிணை மற்றவங்க தட்சிணை கொடுத்து தன்னுடைய இன்னும் வாழ்க்கையை வந்து தள்ளுறார். அவர் தன்னுடைய அந்த தட்சிணை பணத்துலேருந்து எடுத்து என்னுடைய ஒய்ஃபை வந்து எமர்ஜென்சியில் அட்மிட் பண்ணார் குருநாதர். ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்புறம் எனக்கு அட்மிட் பண்ண பிறகு எனக்கு அவங்க குருநாதருடைய ஒரு சிஷ்யர் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லைங்க, நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி. நான் அப்புறம் ஊருக்கு போயிட்டு என் ஒய்ஃபை பா அடுத்த நாள் திருப்பி ஊருக்கு போய் ஒய்ஃபை பார்த்துட்டேன் நான். ஸோ அப்போ நான் அன்றைக்கி நைட்டு குருநாதருடைய ஒரு ஒரு சிஷ்யன் வந்து என்னுடைய ஒய்ஃபோட ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க நைட்டில். ஸோ இதுதான் வந்து அன் அன் அன்புடையார். நமக்குன்னு எதுவும் இல்லாமல் மற்றவனுக்கு எப்பொழுதுமே கொடுக்கறது. ஸோ நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாக அன்பு செலு நீ வந்து அன்பு செலுத்திருக்க, அதை வச்சு நீ பெருமைப்படணும். உன்னை யாராவது ஏமாற்றிட்டானா அதை பற்றி கவலைப்படாத. உன்னை ஏமாத்தினா, காலேஜில் படிக்கும்போது ஒருத்தன் ஏமாத்தினா, இல்லை வேறு லைஃப்பில் ஒருத்தன் ஏமாத்தினான், இல்லாட்டி உங்கள் அம்மா அப்பா, இல்லாட்டி உன்னுடைய சொந்தங்கள் பந்தங்கள் யாராக இருந்தாலும் உன்னை ஏமாத்துறான் பாரேன், அதை பற்றி நீ கவலைப்படாத. உன்னுடைய அன்பு சத்தியமாக இருக்கா அதை பற்றி மட்டும் யோசி. உன்னுடைய அன்பு சத்தியமாக இருந்து ஆக இருந்தால் மட்டுமே போதும். நீ வந்து பிரச்சனை என்னென்னா, உன்னுடைய கேஸில் பிரச்சனை என்னென்னா, உன்னுடைய அன்பு உண்மையாக இருந்தாலும் நீ திருப்பியும் அந்த அன்பை எதிர்பார்க்கிற அவங்கக்கிட்டேருந்து. அந்த மாதிரி எதிர்பார்க்க வேண்டாம் நீ. ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுக்குறோம், நம்ம எதற்காக கொடுக்குறோன்னா நம்ம ஏதாவது திருப்பி எடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறோம் பாரேன். அப்போ வந்து நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். நம்ம வந்து அன்பு கொடுக்குறோம், எனக்கு திருப்பியும் அங்கேருந்து அன்பு வந்தாலும் சரி, அங்கேருந்து வெறுப்பு வந்தாலும் சரி, அங்கேருந்து எது வந்தாலும் சரி, எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தேவையில்லை, அங்கேருந்து எனக்கு அன்பு தான் கிடைக்கணும்னு எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. அப்படி நீ அன்பு கொடுத்தா நீ வந்து இந்த குறளில் வந்து புரிந்துருவ. ஸோ இது ரொம்ப முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். ஸோ உன்னுடைய கேஸில் நீ இமோஷ்னலாக வீக் கிடையாது. அந்த இமோஷ்னல் வீக்னஸ் எதனால் வருதுன்னா, நீ ஒருத்தருக்கு அன்பு செலுத்துகிற பாரு, அந்த அன்பு செலுத்தும் பொழுது நீ உன்னுடைய உள் மனசில் எதிர்பார்ப்பு என்ன என்ன இருக்குன்னா, திருப்பி எனக்கு அங்கேருந்து அன்பு கிடைக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அந்த எதிர்பார்ப்பை விட்டுரு, அப்போ அந்த இமோஷ்னல் வீக்னஸ் போயிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. உட இது வந்து ஒரு நாளில் போகக்கூடிய விஷயம் இல்லை. இப்போ ரொம்ப வருஷமாக நீ அனுபவிச்சிருக்க, ஒரு நாளில் வந்து இந்த மாதிரி நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன், இந்த வாய்ஸ் மெசேஜை நான் வீடியோவை கூட போடுவேன் யூடியூப்பில். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜை கேட்டு வாழ்க்கையை திரும்புமானா திரும்பாது. இந்த மாதிரி ஒரு திருக்குறளை படித்து வாழ்க்கையை திரும்புமானா திரும்பாது. இதற்கு திருப்பி திருப்பியும் அசக்கிருத்தோ ஆவிருத்தி உபதேசா, திருப்பி திருப்பி உபதேச உபதேசத்தை படிக்கணும், உபதேசத்தை கேட்கணும், திருப்பி திருப்பி வந்து நம்ம தவம் செய்யணும். சி வாழ்க்கையில் வந்து இறைவன், இப்போ இறைவனுடைய அன்பு பாரு, இறைவனை வந்து நம்ம ஏதாவது கேட்டோமா, இறைவன் வந்து நமக்கு பிராணத்தை அளிக்கிறான். இறைவனை நம்ம கேட்டோமா, நமக்கு பிராணத்தை கொடுக்குறார் அவர். ஸோ நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் இந்த உலகத்தை படித்து உலகத்தில் படித்து கொடுத்துருக்காரு. எல்லாமே நம்ம தே நம்ம வந்து எதுவுமே கேட்கல. ஆக்சிஜன் இவ்வளோ பர்சன்டேஜ் பண்ணி கொடுன்னு நம்ம கேட்கல, அவ்வளோ பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது உலகத்தில். இறைவன் வந்து இந்த அன்புடையார் அப்படிங்கிற அந்த டெஃபினேஷனில் உச்சக்கட்ட டெஃப் உச்சக்கட்ட பொருத்தம் இறைவனுக்கு மட்டுமே, அதுக்கப்புறம் யோகிகளுக்கு. ஸோ நீயும் வந்து இறைவன் வேதத்தில் தான் சொல்கிறாரு, என்னை போன் என் என்னுடைய குணங்கள் நான் எதற்காக சொல்கிறேன் வேதத்தில், என்னுடைய குணங்கள் வந்து நான் எதற்காக சொல்கிறேன்னா உனக்கும் என்னுடைய குணம் வர வேண்டும், நீயும் வந்து தூய்மையில் தூய்மையானவனாக மாறணும், நீயும் வந்து அன்புடையவனாக மாறணும், நீயும் வந்து உண்மை பேசுவனாக மாறணும், நீயும் வந்து சத்தியத்தை கடைப்பிடிக்கணும். நான் எப்படி கடைப்பிடிக்கிறேனோ அதை மாதிரி நீயும் கடைப்பிடி, அதனால தான் என்னுடைய குணங்களை உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்கிறார் வேதத்தில். ஸோ அதனால் மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்து அன்பு செலுத்தாத, உன்னுடைய அன்பை நீ செலுத்து. நாளைக்கு நீ இப்போ எனக்கு திரு நீ உனக்கு திருமணம் ஆயிடுத்தான்னு எனக்கு தெரியாது, நாளைக்கு திருமணம் ஆகும், உன்னுடைய கணவர் எப்படி வேணால் அமையலாம். உன்னா உனக்கு உன்னுடைய கணவன் மேலே அன்பு இருந்தால் அது மட்டுமே போதும். உன்னுடைய கணவன் உன் மேலே அன்பு வச்சிருக்காரா இல்லையாங்கிறது செகண்டரி. அவர் வச்சிருந்தா நல்லது, வச்சுக்கலைனாலும் உன்னுடைய அன்பு நீ எல்லாருக்கிட்டையும் அந்த சுபாவம் எடுத்துகிட்டு வரணும். வாரி வாரி கொடுக்குறோம் பாரு, இப்போ வாரி வாரி நம்ம கொடுக்குறோம், அது செல்வமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, வாரி கொடுக்கும்பொழுது திருப்பி நம்மக்கிட்ட வரதா இல்லையாங்கிறத பற்றி நீ கவலைப்படக்கூடாது. புரியுறதா? இதுதான் வந்து கீதையில் வந்து அர்ஜுனன் சொல்லுவார், ஸ்ரீகிருஷ்ணனுக்கு அர்ஜுனன் சொல்லுவார், ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லுவார். என்ன சொல்லுவார்? உன்னுடைய கடமை செய், அவ்வளோதான். நீ உன்னுடைய பால் நீ வந்து உனக்கு கிடைக்க வேண்டிய பலன் வந்து தன்னால் கிடைக்கும், நீ அதை ஏன் எதிர்பார்க்கிற, அது தன்னால் நடக்கும். ஸோ உன் உன் நீ இப்போ சொன்னல ஒரு எக்ஸாம்பிள், நீ ஒரு ஒரு நாய் மேலே ரொம்ப அன்பு வச்சிருந்த, அந்த நாயை வந்து ஃபைனலாக நீ ஊரில் இல்லாத பொழுது அந்த தெருவுலேருந்து அடித்து கொன்னுட்டாங்க, ஏதோ அதுக்கு வியாதி வந்துருச்சுன்னு சொன்னல. ஸோ உன்னுடைய நீ உன்னு நீ அதுக்கு அன்பு கொடுக்குற, அதுவும் உனக்கு அன்பு கொடுத்தது. அதோடைய அன்பு பாரு, அதோட கண்ணோட்டத்துலேருந்து பாரு, அந்த நாயோட கண்ணோட்டத்துலேருந்து பாரு, அது வந்து அதுக்கு அன்பு கொடுக்க மட்டும்தான் தெரியும். நீ வந்து அதற்கு சாப்பாடு ஏதோ போட்டிருக்க, அது வந்து உன் பின்னாடி வாலாட்டினே வரும், உனக்கு நன்றி விசுவாசமாக இருக்கும். பட் ஆனால் நீ சப்போஸ் அதை கண்டுக்கலன்னு வச்சுக்கோயேன், அப்போ கூட உன் பின்னாடி வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம மாறிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கினத்துலேருந்து ஒவ்வொரு விஷயம் நம்ம கற்றுக்கணும் வாழ்க்கையிலேருந்து. இப்போ நிறைய விஷயங்கள் நீ கற்றுன்ருக்க. ஸோ அதை அதை மோ ஃபஸ்ட்டு திங் என்ன பண்ணணும், பாஸ்ட் டென்ஸ் மறந்துரு. நடந்த விஷயங்களை திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது மனுஷன் திருப்பி திருப்பி டிப்ரெஷனில் போவான். ஸோ கண்டிப்பாக பாஸ்ட் டென்ஸை விட்டுரு. Never think about past. Past is past. Past திருப்பி வரப்போகிறது இல்லை. நேத்திக்கு நான் கையை சுட்டுன்ட்டேன், ஹோமம் பண்ணும்பொழுது நேத்திக்கு நான் கையை சுட்டுன்ட்டேன், இப்போ என் கை அந்த கை சுட்டுன்ட்டேன், அதை எப்படி சுட்டுட்டேங்கிற விஷயத்தை திருப்பி திருப்பி நினச்சா எனக்கு பயம்தான் வரும். அடுத்த தடவை நான் ஹோமம் பண்ணுறதுக்கு பயப்படுவேன். புரியுதா? ஸோ பாஸ்ட் is past விட்டுரு. பாஸ்ட்டில் நடந்த விஷயத்துலேருந்து நம்ம கற்றுக்கணும். கற்றுண்டு ஃப்யூச்சரில் நம்ம எப்படி ஆகணுங்கிற ஒரு லட்சியத்தை நிர்ணயம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பதஞ்சலி முனிவர் சொல்கிறாரு பாரு யோக சூத்திரத்தில், மைத்ரி, கருணா, முதிதா, உபேக்ஷா, இந்த நாலு விஷயத்தை வாழ்க்கையில் நீ தெரிஞ்சுட்டேன்னா எல் இந்த உலகத்தை நீ வென்று விடலாம். மைத்ரி, கருணா, முதிதா, உபேக்ஷா. யாரெல்லாம் சுகமாக இருக்கிறாரோ, சுகமாக இருக்க ஒருத்தர் ஒரு ஒருத்தர் சுகமாக இருக்காரா இல்லையான்னு உனக்கு தெரியாது. ஆனால் யார்கிட்ட சுகம் அடைவதற்கு தேவையான வசதி இருக்கோ அவங்கக்கிட்ட நீ ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணு. ஃப்ரெண்ட்ஷிப் ஃபிசிக்கலாக பண்ண வேண்டாம், மனசால் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணு. ஒருத்தர்கிட்ட இப்போ ஒருத்தரை பார்க்குற, உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கார், ஒருத்தர் இருக்கா, உன் ஃப்ரெண்டு இருக்கா, அவங்ககிட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் கார் இருக்குது, பிஎம்டபிள்யூ இருக்குது, பெரிய பெரிய வசதி இருக்குது. அவகிட்ட நீ ஃப்ரெண்ட்ஷிப் ஃபிசிக்கலாக பண்ண வேண்டாம். அந்த பொண்ணுக்கிட்ட மனசளவில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ. ஏன்னா அவங்கக்கிட்ட சுகம் அடைவதற்கு தேவையான சாதனங்கள் இருக்குது, தேவையான வசதிகள் இருக்குது. யார்கிட்டலாம் வசதி இருக்கோ அவங்கக்கிட்ட மனசால ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அவங்க மேலே நீ ஜலசி பண்ண மாட்டே, அவங்க மேலே நீ பொறாமை பேராசைப்பட மாட்டே. பொறாமை பேராசை படாத மனது வந்து ஒருநிலைப்படும். இது முதல் தத்துவம். அப்புறம் மைத்ரி, கருணா. கருணா யாரெல்லாம் துக்கமாக இருக்கிறாரோ, இப்போ நான் ரோட்டில் நாய், அந்த நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், ஏதோ அடி அதுக்கு வந்து வியாதின்னு சொன்னேன், இந்த மாதிரி நாய் மட்டும் இல்லாமல் மற்ற மனிதர்கள் பிச்சை எடுக்கிறாங்க ரோட்டில், ரொம்ப க கஷ்டப்படுறாங்க, டிவியில் பார்க்குறோம், யாராவது இந்த டெரரிஸ்ட் சுடுறான், யாரோ சாவுறாங்க, அவங்க மனைவி அழுவுறா. யாரெல்லாம் துக்கமாக இருக்கிறாரோ, இல்லாட்டி யார்கிட்டலாம் வசதி இல்லையோ அவங்க மேலே நம்ம கருணை வைக்க வேண்டும். உன்னால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ண முடியலன்னா கருணை வேண்டும், கருணை பாவனை வேண்டும். ஸோ மைத்ரி, கருணா, உனக்கு உனக்குள்ள கருணை இருந்தால் உன்னுடைய மனசு ஒருநிலைப்படும். அந்த மனசை ஒருநிலைப்பட்ட படப்பட்ட மனசை வந்து நீ இறைவன் மேலே செலுத்தலாம். மூன்றாவது வந்து மைத்ரி, கருணா, முதிதா. யாரெல்லாம் புண்ணிய ஜீவாத்மா, யாரெல்லாம் தார்மீக மனிதரோ, ஒரு ஒருத்தர் இருக்கார், உனக்கு தெரியும், இந்த இந்த நபர் வந்து ரொம்ப தர்மத்தில் நடக்கிற மனிதன், இந்த மனிதன் வந்து ரொம்ப மேன்மையான மனிதன், இந்த மனிதனுக்குடைய இவனுடைய சிந்தனை வந்து ரொம்ப அருமையான சிந்தனை, இவன்கிட்ட நிறையா ஞானம் இருக்குது, இவர்கிட்ட நிறையா ஞானம் இருக்குன்னு யார் உனக்கு தெரிஞ்சால் அந்த மனிதரோட ஆனந்தம், முதித்தான ஆனந்தம், அவரை எப்பெல்லாம் நீ பார்க்குறியோ, நினைக்க நினைக்கிறியோ, இல்லாட்டி அந்த பொண்ணையோ அந்த ஆணையோ நினைக்கிறையோ, உனக்கு உள்ள ஆனந்தம் பூரிக்க வேண்டும். இல்லை என்றால் அவங்க மேலே பொறாமை ஏற்படும் உனக்கு. ஸோ இது பதஞ்சலி சொல்கிற சீக்ரெட். இதெல்லாம் பண்ணால் உன்னுடைய மனசு ஒருநிலைப்படும். நாலாவது உபேக்ஷானாம்.
ஏமாத்துறவன், கொள்ளை அடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், மற்றவனை திரு மற்றவனுடைய பணத்தை திருடுறவன், இந்த மாதிரி இருக்கிறவங்கிட்ட என்ன சொல்கிறாரு பதஞ்சலி முனிவர்? உபேக்ஷானாம். உபேக்ஷானாம்னா வந்து இக்னோர் பண்ணுறது. எப்படி இக்னோர் பண்ணோம்? இக்னோர் பண்ணுறது வந்து மென்டலாக இக்னோர் பண்ண, அதை பற்றி திருப்பி திருப்பி யோசிக்காத. சப்போஸ் இப்போ உன்னை ஏமாற்றிட்டான் ஒருத்தன், காலேஜ் படிக்கும்போது ஏமாற்றிட்டான், சப்போஸ் நாளைக்கு உன் முன்னாடி வரான்னு வச்சுக்கோ, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணோம் நீ? உபேக்ஷானாம், அவனை அவன் உன்னை வந்துட்டான், அவன் முன்னாடி வந்துட்டான், நீ என்ன பண்ண? வணக்கம் சொல்லிட்டு போயிட்டே இரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா, வணக்கம் ஐயா, வணக்கம், அவ்வளோதான். போயிட்டு அவன் வெறுப் வெறுப்போடு வணக்கம் சொல்லக்கூடாது. நான் வெறுப்பும் இருக்கக்கூடாது, விருப்பும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேட்டஸில் இருந்தால் உன்னுடைய மனசு பாஸ்டன்ஸில் போகாது, உன்னுடைய மனசு ப்ரெசன்டென்ஸில் இருக்கும். ஸோ இந்த நாலு விஷயத்தை கடைப்பிடிச்சா இவர் என்ன சொல்கிறாரு பதஞ்சலி முனிவர், உன்னுடைய மனசு ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட்டு விட்டால் உன்னுடைய மனசில் இந்த இப்போ இமோஷ்னலாக வீக்காக இருக்கேன்னு நீ சொல்கிற பாரு, இந்த இமோஷ்னல் வீக்னஸே இருக்காது வாழ்க்கையில். இமோஷ்னல் வீக்னஸை வெல்றதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த சூத்திரம். ஸோ நம்ம வந்து உனக்கு டவுட்ஸ் நிறையா வரும் வாழ்க்கையில். டவுட்ஸ் வர வர என்ன என்கிட்ட கேள்வி கேளு, நான் முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்கிறேன். இந்த இந்த மாதிரி இப்போ நீ டவுட்ஸ் கேட்டிருக்கல, இந்த மாதிரி டவுட்ஸ் மக்களுக்கு யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்கும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கும், அவங்களுக்கும் நான் இந்த ஆடியோ போடுவேன். ஸோ அவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ உனக்கு எதாவது பிரச்சனை இருந்தால் எனக்கு திருப்பி மெசேஜ் அனுப்பு, சரியா? பட் வாழ்க்கையை வந்து கவலையில் வந்து வேஸ்ட்டு பண்ணிடாத. கவலைப்பட்டு பட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன்னா உன்னுடைய இந்த அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, இந்த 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 மனுஷனுடைய உடல் திருப்பி கிடைக்காது. இந்த மனித உடல் வந்து அபூர்வமான உடல். இந்த உடலை வச்சு நம்ம தவம் செய்யலாம், இறைவனை உபாசிக்கலாம். மற்ற நாயோ நரியோ க குரங்கோ வந்து இறைவனை உபாசிக்க முடியாது. ஸோ அதனால் டைமை வேஸ்ட் பண்ணாத. உனக்கு வந்து யாராவது அன்பு கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்காத. உனக்கு அன்பு, நீ அன்புக்காக ஏங்காத, நீ அன்பு எல்லாருக்கும் கொடு, அவ்வளோதான். நீ அன்பு எல்லாருக்கும் கொடுத்தேன்னா உனக்கு அன்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். வரலைனாலும் கவலை இல்லை. உன்னுடைய ஒரே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? தானம் அளிப்பது. என்ன தானம்? அன்பு தானம், இல்லை வந்து ரத்த தானம், இல்லாட்டி செல்வ தானம். எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கோ அதெல்லாம் தானம் கொடு. அது திருப்பி உங்ககிட்ட தன்னால் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். மாற்ற முடியாத உலக நியதி இது. ஆனால் எதிர்பார்த்து செய்யாத, அவ்வளோதான். சரியா? Okay, bye.